சிம்பிளாக டேஸ்ட்டாக பத்தே நிமிஷத்தில் sheer khurma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு பொருட்கள் தான் தேவைப்படும். ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும், பாலை சுண்ட வைக்கணும் அப்படின்னாலாம் எந்த அவசியமும் இல்லை. இதுக்கு தின்னான சேமியாவில் தான் பண்ண போகிறோம். முதல்ல நெய் போட்டுட்டு முந்திரி, பாதாம், பிஸ்தா, அதுக்கப்புறமா Dates இதெல்லாமே வந்து போட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிவிடுவோம் முன்னாடியே. இதுக்கு வந்து நீங்கள் சிரோஞ்சி இருந்தாலும் போட்டுக்கலாம். எனக்கு அந்த டைமில் கிடைக்கல அப்படிங்கிறதுனால அது வந்து போடலை. இப்போது திராட்சை கிட்டத்தட்ட ஒரு கையளவு நம்ம போட்டுக்கலாம். இது வந்து பாயாசம் மாதிரியே தான் இருக்கும். இப்போ சின்னதாக இருக்கிற சேமியா, அதாவது Thin சேமியா, இது வேகிறதுக்கு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். அதையும் போட்டுட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதே நெய்யில் தான் ரோஸ்ட் பண்ண போகிறோம். எல்லாமே தனித்தனியாக பண்ணாமல் ஒன்றா பண்ணுறதுனால நமக்கு டைமும் வந்து பார்த்திங்கன்னா குறைவான டைம்லேயே முடிஞ்சிடும். இதை ஒரு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து நீங்கள் சின்னதாக கூட உடச்சி போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் நார்மல் சேமியா அப்படிங்கிறது வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ வந்து பால் ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட அரை லிட்டர் பால் நம்ம ஊற்றுறோம். நல்லா திக்கான பால் தான். இதில் வந்து கோயா நீங்கள் போடுறதுனா போடலாம், அப்படி இல்லைனா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரெடிமேடாக கிடச்சா நீங்கள் போடலாம். இல்லைனா மில்க் பவுடர் கூட நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம சாஃப்ரான் போட்டிருக்கேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஸோ இது நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வரும்போது நம்ம கண்டென்ஸ்டு மில்க் வந்து போடுவோம். கிட்டத்தட்ட ஒரு அரை கப் கண்டென்ஸ்டு மில்க் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி பத்தலை அப்படிங்கும்போது நீங்கள் சுகர் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட்னஸ்ஸே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அப்படி சுகரோ கண்டென்ஸ்டு மில்கோ நீங்கள் வந்து யூஸ் பண்ண வேணாம்னு நினச்சா வெல்லம், நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது வந்து கடைசியில் ஆட் பண்ணுங்கள். ஃப்ளேவருக்காக ஏலக்காய் நான் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் நான் அது ஆர்டிஃபிஷியலாக இருக்கணும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. நான் தேவைப்பட்டால் நீங்கள் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறேன். இது பாருங்கள், நல்லா திக்காகிடுச்சு. அஞ்சு நிமிஷம்தான் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேசரியும் பண்ணலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ரெசிபிஸ், எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் sheer khurma பண்ணியிருந்தால் இதில் என்ன எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணலாம்.